Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு, அந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்குற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஏழு அளவியல். இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு. ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த சாப்டர் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் கன அளவுங்கிற டாபிக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவுங்கிற டாப்பிக்கை பற்றி தான் இன்டெப்த்தாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு, பயன்படுத்த பொருளின் பட்ட பொருளின் கன அளவு, volume of a hollow sphere spherical shell, அதாவது ஹாலோ ஸ்பியர் இல்லை ஸ்பியரிக்கல் ஷெல்னு சொல்லுவாங்க இதை. Volume of the material used, அதாவது உள்ளீடற்ற கோளம்னா உள்ள எதுவும் இல்லாமல் வெளில மெட்டீரியல் மட்டும் யூஸ் பண்ணுறது தான் உள்ளீடற்ற கோளம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே உள்ள எதுவும் மெட்டீரியல் இருக்காது. ஸோ இந்த தடிமன் இருக்கு பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் தான் மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதுதான் உள்ளீடற்ற கோளம். ஸ்மால் ஆர் மற்றும் கேபிட்டல் ஆர் என்பன ஒரு உள்ளீடற்ற கோளத்தின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் என்பன. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாரம், கேபிட்டல் ஆர் பார்த்தீங்கன்னா வெளியாரம். ஸோ அதான் இங்கே எடுத்திருக்கோம். உட்புற வெளிப்புற கோளங்களுக்கு இடையான கன அளவு. ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கோளத்தின் கன அளவுங்கிற டாபிக் பார்த்துருப்போம். அந்த கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்துருப்போம். ஸோ அமெரிக்கன் லிங்க் டிஸ்பிளே கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்ம் எப்படி எடுத்து சொல்லிட்டு. ஸோ உட்புற வெளிப்புற கோளங்களுக்கு இடையான கன அளவு, அதாவது எப்படி எடுக்கிறாங்கன்னா உட்புறத்துக்கு ஒரு கோளத்துக்கு கன அளவு, வெளிப்புறத்துக்கு ஒரு கோளத்துக்கு கன அளவு எடுத்து மைனஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்துலேருந்து உட்புறத்தை கழிச்சிட்டிங்கன்னா இந்த தடிமனில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு கிடைச்சிடல, அதான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உட்புறம் மற்றும் வெளிப்புற கோளங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற கோளங்களுக்கான ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்துலேருந்து உட்புறத்தை கழிக்கிறாங்க. ஸோ வெளிப்புறத்தோட ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர். ஸோ கோளத்தின் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா four by three pi r cube. So நம்ம எதுலேருந்து அதை கழிக்கணும், வெளிலேருந்து உள்ள கழிக்கணும். அதனால தான் four by pi capital R cube minus four by three, அதாவது அதாவது உட்புற கோளத்தின் அளவு four by three pi small r cube.
So இதில் ரெண்டு வேல்யூ காமனாக இருக்குது. So four by three pi காமனாக இருக்குது, அது வெளியே எடுத்துறாங்க. அப்போ ப்ராக்கெட் என்ன இருக்கும்? Capital R cube minus small r cube. Therefore உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவுக்கு formula equal to four by three pi capital R cube minus small r cube கன அளவுகள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற கோணத்துக்கான கோளத்தோட கன அளவுக்கான ஃபார்முலா. இதை மெமரைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு, பயன்படுத்தப்பட்ட பொருளின் கன அளவு, volume of a hollow hemisphere, volume of the metal used. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு. ப்ரீவியஸ்ல இதை பார்த்தது பார்த்தீங்கன்னா கோளத்தின் முழு உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு, இது அரைக்கோளம். ஸோ இப்போ அதை கட் பண்ணி அரைக்கோளமாக இருக்கும்போது ஆஃப்ல இருக்கும்போது உள்ள இருக்கிற ஸ்மால் ஆறு, வெளிக்கிறது கேபிட்டல் ஆர். உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் உட்புற வெளிப்புற ஆரங்கள் மாதிரியே ஸ்மால் ஆர் மற்றும் கேபிட்டல் ஆர். ஸோ அதில் அப்புறம் உட்புறத்தில் இருக்கிறது ஸ்மால் ஆர், வெளிப்புறத்தில் இருக்கும்போது கேபிட்டல் ஆர். ஸோ அப்படி நம்ம எடுத்துக்கணும். உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு, அதாவது உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு வெளி அரைக்கோளத்தின் கன அளவு மைனஸ் உள் அரைக்கோளத்தின் கன அளவு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு, அதாவது இப்போ இதுக்கு அரைக்கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்க மாட்டேன். அதுக்கு வந்து ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா வெளி அரைக்கோளத்தின் அளவு, அதாவது வெளியில் இருக்கிறதோட உள்ள இருக்கிறத கழிக்கிறேன். ஸோ மைனஸ் த்ரீ ஸ்டைலில் பண்ண மாதிரியே உள்ள அரைக்கோளத்தின் கன அளவு. ஸோ இப்போ கழிச்சிட்டிங்கன்னா இந்த திக்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட வந்து நமக்கு கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம வந்து அரைக்கோளத்தின் கன அளவு ஃபார்முலா பார்த்துருக்கோம், அந்த கண்டு டிஸ்கவுண்ட் பார்த்துருக்கேன். ஸோ அதை பார்த்து அந்த ஃபார்முலா மெமரைஸ் பண்ணியிருக்கணும். So two by three pi r கியூபுங்கிறது தான் அரைக்கோளத்தின், அதாவது அரைக்கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா. ஸோ அப்போது இங்கே வந்து ஆறுங்கிறது கேபிட்டல் ஆர் ஃபர்ஸ்ட் வெளிக்கோளத்துக்கு, அதனால two by three pi capital R cube minus உள்ள அரைக்கோளத்தின் அளவு minus two by three pi small r உள்ளுங்கனால small R cube. இதில் ரெண்டு வேல்யூ காமனாக இருக்குது. So two by three common, pi காமனாக இருக்குது. ப்ராக்கெட்டில் capital R cube minus small r cube. Therefore உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு உள்ளீடற்ற அரைக்கோளத்தின், ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு இந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு equal to two by three pi bracket capital R cube minus small r cube கன அளவுகள். இது ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே டிஃப்ரென்ஸ் தான். அதாவது ஃபோர் பை த்ரீன்னு வந்துச்சுன்னா கோளமும், டூ பை த்ரீன்னு வந்துச்சுன்னா அரைக்கோளமும். இதான் வேரியேஷன் வந்து.
எடுத்துக்காட்டு, ஒரு உள்ளீடற்ற பித்தளை கோளத்தின் உள்விட்டம் பதினாலு சென்டிமீட்டர், தடிமன் ஒரு மில்லி மீட்டர் மற்றும் பித்தளையின் அடர்த்தி பதினாலு புள்ளி மூணு கிராம் பெர் கன சென்டிமீட்டர். இதில் கோளத்தின் எடையை காண்க. ஸோ உள்ளீடற்ற பித்தளை கோளம். ஸோ அவங்களே சொன்னாங்க உள்ளீடற்ற பித்தளை கோளம்னு சொல்லிட்டாங்க. அதோட உள்விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் சொல்லிட்டாங்க. தடிமன் அதாவது திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லிமீட்டர். நீங்கள் பார்க்கணும், சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. யூனிட் சப்போஸ் சேமாக இருக்கணும். மற்றும் பித்தளை அடர்த்தி பதினாலு புள்ளி மூணு கிராம் கன சென்டிமீட்டர். ஸோ அதோட அடர்த்தி கன சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கோளத்தோட எடையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. தீர்வு, ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர் என்பன முறையோ உள்ளீடற்ற கோளத்தின் உள்ளாரம் மற்றும் வெளியாரம் என்க. ஸோ இப்போ ஸ்மால் ஆர் உள்ளாரமாகவும் கேபிட்டல் ஆர் வெளியாரமாகவும் எடுத்துக்கிறோம். ஸோ கொடுத்துருக்கிறது உள் விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாம் ஆரத்துல தான் ஃபார்மாக இருக்குது, ஆனால் உள்விட்டம் கொடுக்கணும். உள்விட்டம் என்னன்னா ஸோ ஸ்மால் டி. ஸோ நம்ம அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உள்ளே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ உள்விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் டி எடுத்துக்கிறோம். போட்டு பதினாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போது டைமீட்டர்லேருந்து நம்ம ஆரத்தை கன்வெர்ட் பண்ணால் டிவைட் பை டூ. ஸோ அப்போ டிவைட் பை டூ போட்டிங்கன்னா உள்ளாரம் ஸ்மால் ஆர் ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர். ஸோ இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் வந்து திக்னஸ், அதாவது இதில் திக்னஸ். ஸோ திக்னஸ் கொடுத்துருக்காங்க தடிமன், அதாவது உள் ஆரத்துக்கும் வெளியாரத்துக்கும் இருக்க தடிமன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தடிமன் ஒரு மில்லிமீட்டர், தடிமன் ஒரு மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வேல்யூ சென்டிமீட்டர் வேணும். So equal to one divide by ten centimetre. So இதில் ஒன்று இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர். இந்த வேல்யூவில் அதாவது மேலேருந்து கீழே வரும்போது டென் டென் டைம்ஸ் மல்டிபிள் பண்ணிக்கணும், கீழேருந்து மேலே போகும்போது டென் டென் டைம் டிவைட் பண்ணணும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா எம்எம் சின்ன வேல்யூ, அதாவது பிரித்து ஜாஸ்தியாக இருக்கும், சென்டிமீட்டர் அதை விட பெரிய வேல்யூ, மீட்டர் அதை விட பெரிய வேல்யூ. ஸோ அப்போது நம்ம இங்கே மில்லி மீட்டர் இருக்குது. ஸோ நம்ம சென்டிமீட்டர் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறோம், மேலே கொண்டு போகிறோம். அதாவது பெருசு பெருசாக இருக்க வேலையை சின்னது பண்ணுறோம். அப்போ அண்ணா ஒரு மில்லி மீட்டர்னா அப்போ நம்ம சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ணோம்னா என்ன பண்ணணும், மேலே போகும்போது டிவைட் பண்ண சொல்லிக்கலாம். So one divide by ten, ஒரு இதுக்கு ten decimal. Okay, one divide by ten centimetre. So ஒரு millimetre equal to one divide by ten centimetre. இதுக்கு என்ன மீனிங்னா பத்து மில்லிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் மீன் பண்ணும். ஸோ அப்போ ஒரு millimetre one divide by ten, so centimetre. நீங்கள் அந்த ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு சென்டிமீட்டர் இதில் ஒன் நம்ம டூ ஒன் பார்த்துருப்பீங்க. ஸோ வெளியாரம். ஸோ இப்போ தடிமன்னா வெளியாரம், அதாவது இந்த திக்னஸ் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வெளியாரம் ஈக்குவல் டு கேபிட்டல் ஆர், அதாவது capital R equal to seven. ஏன்னா உள்ளாரம் ஆல்ரெடி செவன் தெரியும் நமக்கு. தடிமன் அதாவது இந்த இந்த ஸ்மால் ஆருக்கு அதுக்கப்புறம் தான் இந்த மொத்தமும் சேர்ந்த கேபிட்டல் ஆர். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸோ ஸ்மால் ஆர் இருக்கிறது வேல்யூ ஆல்ரெடி ப்ளஸ் தடிமன் நமக்கு திக்னஸ் எவ்வளோ தெரியும், ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் ஒன் டிவைட் பை டென்.
ஸோ அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா seventy one divide by ten. இது சிம்பிள் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெசிமல் தள்ளி point seven point one centimetre. So இப்போ மில்லிமீட்டரில் கொடுக்க தரீங்கன்னா வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணியாச்சு. ஸோ உள்ளிடுற கோளத்தின் கன அளவு. ஸோ உள்ளிடுற கோளத்துக்கு கன அளவு கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா கோளத்தின் எடை தான் கேட்குறாங்க. ஸோ உள்ளிடத்து கோணம் கன அளவு equal to four by three pi capital R cube minus small r cube கனஅளவுகள். ஏன்னா கோளத்துக்கான உள்ளிட்ட கோளத்துக்கான ஃபார்ம் கனவுக்கான ஃபார்ம் தான் இதுதான். இதில் ஃபோர் பை த்ரீ இன்ட்டு bike twenty twelve by seven capital R cube, capital ஆரோட வேல்யூ செவன் பாயிண்ட் ஒன், அதுக்கு ஆர் கியூப் போட்டிங்கன்னா three five seven point nine one minus small r cube, R வந்து செவன், இது கியூப் போட்டிங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி த்ரீ. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா sixty two point four eight கன சென்டிமீட்டர். அதாவது இங்கே கொடுத்துருக்க வேல்யூஸை வச்சு பார்க்கும்போது அதோட கனல வந்து பார்த்தீங்கன்னா sixty two point four eight கன சென்டிமீட்டர். பித்தளையின் அதாவது அடர்த்தி பதினாலு புள்ளி மூணு கிராம் கன சென்டிமீட்டர். அதாவது அவங்களே சொல்றாங்க பித்தளையோட டென்சிட்டி, அதாவது அடர்த்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு டென்சிட்டி இருக்கும். அது மாதிரி பித்தளை அடர்த்தி பதினாலு புள்ளி மூணு கிராம். அப்போ ஒரு கன சென்டிமீட்டர், அதாவது ஒரு கன சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையின் அடர்த்தி எடை வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி மூணு கிராம் கன சென்டிமீட்டர், அதாவது ஒரு கன சென்டிமீட்டர். நம்ம இங்கே கோளம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு கன சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு மல்டிபிள் பண்ணிங்கன்னா அந்த கோளத்தோட எடை கிடைச்சிரும். ஸோ மொத்த எடை ஈக்குவல் டு பதினேழு புள்ளி மூணு இன்ட்டு அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு ஈக்குவல் டு ஆயிரத்தி ஐம்பது புள்ளி நைன் ஜீரோ கிராம். ஓகேவா? ஸோ அவங்க எடை கேட்டிருக்காங்க, இங்கே கிராம் எழுதிக்கலாம். ஸோ எனவே மொத்த எடை ஈக்குவல் டு ஆயிரத்தி ஐம்பது புள்ளி நைன் ஜீரோ கிராம். ஸோ அப்போ கேட்டிருக்க கோளத்தின் எடை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது புள்ளி தொண்ணூறு கிராம். ப்ரீவியஸ் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கனவு என்ன சொல்லி பார்த்தோம் ப்ராப்ளம் பார்த்தப்போ அதோடைய கணக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.